மூச்சுக்காற்றில் மௌனராகம். தென்றல் காற்றும் இசையாகித் தேனாய்க் காதில் விழுந்திடுமே, குன்றா இன்பமெமக்குள்ளே கூடிக்கொள்ளும் இனிமையாக. ஒன்று சேரும் ராகங்கள் உள்ளமெங்கும் பூரிக்கும், கொன்று தீர்க்கும் கவலைகளும் குறைந்தே போகும் மனதினிலே. தென்றல் காற்றும் இசையாகித் தேனாய்க் காதில் விழுந்திடுமே, குன்றா இன்பம் எமக்குள்ளே கூடிக்கொள்ளும் இனிமையாக. ஒன்று சேரும் ராகங்கள் உள்ளமெங்கும் பூரிக்கும், கொன்று தீர்க்கும் கவலைகளும் குறைந்தே போகும் மனத்தினிலே. மூங்கிலுள்ளே புகும் காற்றும் முழுதாய் எம்மை மயக்கிடுமே, தேங்கி நிற்காது எங்குமாக தேடி இசையைப் பரப்பிடுமே. வாங்கும் மூச்சை இசையாக்கி வசந்தம் எமக்குள் ஊற்றாகும், பூங்கா தேடும் வண்டினமாய் பூரிப்பை நாமும் அடைவோமே. மூங்கிலுள்ளே புகுங்காற்று முழுதாய் எம்மை மயக்கிடுமே, தேங்கி நிற்காது எங்குமாக தேடி இசையைப் பரப்பிடுமே. வாங்கும் மூச்சை இசையாக்கி வசந்தம் எமக்குள் ஊற்றாகும், பூங்கா தேடும் வண்டினமாய் பூரிப்பை நாமும் அடைவோமே. நாதம் காற்றில் ஒலித்திடவே நரம்பும் இசை மீட்டிடுமே, வேதம் புதிதாய்ப் பிறந்திடுமே வெற்றி கொள்ள வைத்திடுமே. ஓதும் உண்மை காண்போமே ஒலியில் சந்தம் மாறாதே, பாதம் கூட இசையாலே பரதமாடிக் களித்திடுமே. நாதம் காற்றில் ஒலித்திடவே நரம்பும் இசை மீட்டிடுமே, வேதம் புதிதாய்ப் பிறந்திடுமே வெற்றி கொள்ள வைத்திடுமே. ஓதும் உண்மை காண்போமே ஒலியில் சந்தம் மாறாதே, பாதம் கூட இசையாலே பரதமாடிக் களித்திடுமே.